அனைவருக்கும் காலை வணக்கங்க. பார்த்திங்கன்னா இது காவேரி ஆறு, மாயனூர் தடுப்பணை, அது பேக் சைடுங்க. ரொம்ப தூரத்தில் இருக்குதுங்க தடுப்பணை. அதோட தண்ணி தேக்கி வச்சது தான் இங்கே வந்து நிறைய தண்ணி தெரியுதுங்க. இது நிறைய பேர்த்துக்கு காவேரி ஆறுன்னு தெரியும். இருந்தாலும் இந்த இடம் ஒரு முக்கியமான இடங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், சைடில் ஒரு இடம் தெரியுதுங்களா? அந்த இது இது வந்து பார்த்திங்கன்னா அமராவதி. அமராவதி வந்து ஜாயிண்ட்டு இங்கே வந்து காவேரி கூட ஒன்றா இணையுதுங்க. என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன வருத்தம்னா இது எல்லாம் ஃபுல்லாக முள்ளாக இருக்குது. அதனால் அந்த இடத்துல இருந்து அந்த பிரி வந்து ஜாயிண்ட் ஒன்றா சேர்கிற இடத்த வந்து தெளிவாக காட்ட முடியல. இருந்தாலும் இது தாங்க வந்து அமராவதி ஆறு. இது வந்து காவேரி ஆறு கூட ஜாயிண்ட் ஆகிடுது. அது பார்த்திங்கன்னா இந்த ஊரோட பேர் வந்து திருக்கூடலூர். இதுக்கப்புறம் அமராவதி ஆறு இதோட முடிஞ்சுதுங்க. இதுக்கப்புறம் காவேரிங்கிற பேரில் ஒன்றா இணைஞ்சி பயணங்கள் செய்ய போகுதுங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன ஒன்று, இந்த முள்ளுலாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருந்திருக்கும். அந்த லாஸ்ட் முடிய போய் எடுத்து போட்டோம்னா அந்த ரெண்டு ஆறும் ஜாயிண்ட் ஆகிறது பார்க்குறக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த முள்ளுக்குள்ளே போய் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இது காவேரி ஆறுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.